Om Shanti sister.
Om Shanti sister.
ஓகேங்க சிஸ்டர்.
ம்.
10/5/2024 முரளிக்கான கேள்வி பதில் செஷன் பார்க்கலாம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முழு உலகமும் எதை கேட்கின்றது?
ம்.
அதனை தந்தையை தவிர வேற யாரும் நிறைவேற்ற முடியாது. அது என்ன?
அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, முழு உலகமும் அமைதி மற்றும் சுகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கேக்குறாங்க.
ம். ம்.
அனைத்து குழந்தைகளின் அழைப்பை கேட்டுதான் தந்தையே வந்திருக்கிறாரு.
ம்.
அப்பா வந்து இப்ப எல்லையற்றவரா இருக்கிறாரு. அவர் வந்து நம்ம குழந்தைங்களை எப்படி வந்து தூக்கத்துல இருந்து சுகமான உள்ள ஆக்குறதுங்கிற ஆர்வம் அவருக்கு இருக்குதான், அதிகமா இருக்குதான்.
ம். ம்.
குழந்தைங்களே பழைய உலகமும் கூட என்னுடையதுதாங்கிறாங்க பாபா. அனைவரும் எனது குழந்தைங்க தான்.
Super, super. ம். ம்.
அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காக தான் நான் வந்திருக்கிறேன்.
ம்.
நான் முழு உலகத்துக்கும் எஜமானனா இருக்கிறேன். இதை நான் தான் தூய்மை இல்லாத நிலையிலிருந்து தூய்மையாக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம். இதுல பாபா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
பழைய உலகமும் என்னோடதுதான் அப்படிங்கிறாரு.
ம்.
அதாவது இப்ப நம்ம உதாரணத்துக்கு நம்ம லௌகிக் அப்பா நமக்கு ஒரு வீடு புதுசா ஒரு வீடு கட்டி குடுக்குறாரு அப்படின்னா, அந்த வீடு பழசாயிடுச்சு அப்படின்னாலும் இது யார் கட்டுனதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்?
ம். ம். ம்.
எங்களோட அப்பா தான் கட்டி கொடுத்தாரு அப்படிம்போம்.
ம்.
அது மாதிரி இந்த உலகத்தை புதுசா ரெஃப்ரெஷ் பண்ணி மாற்றம் பண்ணி கொடுக்கும்போது பாபா குடுக்குறாரு.
ம்.
ஆனா பழசானாலும் அந்த உலகத்தை கொடுத்தது வந்து பாபா தானே.
ம். ம். ஆமா.
அப்ப முழு உலகத்துக்குமே எஜமானர் அவர்தான்.
கண்டிப்பா. ம்.
கண்டிப்பா. அதுவும் இல்லாம இப்போ ஒண்ணு சொன்னீங்களே, அமைதியும்
ம். சுகம்.
சுகம், அதுதானே எல்லாருமே கேக்குறாங்க.
ம். ம்.
அதை தவிர வேற என்ன கேட்க முடியும்? அது ரெண்டு இருந்தாலே போதுமே எல்லாத்துக்கும்.
ஆமா. ம். கண்டிப்பா.
ஓகேங்க சிஸ்டர்.
ம்.
அடுத்த கொஸ்டின், அனைத்து குழந்தைகளும் தந்தையிடம் ஏன் அன்பு வைக்கின்றனர்?
ம். ம். அது குழந்தைங்களை வந்து தந்தை தான் தூய்மையாக ஆனவங்களா ஆக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனாலதான் தந்தையின் மீது கண்டிப்பா அன்பு இருக்கணும்னு சொல்றாங்க.
ம்.
சகோதரன் சகோதரன் மீது அன்பு வச்சிருப்பது சரிதான்.
ம்.
ஒரு தந்தையின் அனைத்து குழந்தைகளும் உங்களுக்குள்ள சகோதரன் சகோதரன்களாக இருக்கிறீங்க.
ம். ம்.
ஆனா தூய்மையாக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை தான்.
ம்.
அதனாலதான் எல்லா குழந்தைங்களும் ஒரு தந்தையிடம் அன்பு இருக்குன்னு சொல்றாங்க பாபா.
Super, super. எல்லாருமே சகோதர சகோதரரா இருக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் நம்மள தூய்மையாக்குறது ஒண்ணு சகோதரர் சகோதரர்கள் கிடையாதே.
ம்.
அப்பா தானே தூய்மையாக்குறாரு நம்மள.
ஆமா. அதனால எல்லாருமே வந்து இறைவன் எப்படி இருக்காருன்னு தெரியாட்டினாலும் அவங்க வந்து கடவுள் மேல அவ்வளோ ஒரு அன்பு வச்சிருக்காங்களா?
ஆ. ம். அவ்ளோ ஒரு அன்பு. Super, super. Correct, உண்மைதான்.
அவங்க எந்த அளவுக்கு நடைபயணமா போறாங்க பக்தியில.
ம். ம். கண்டிப்பா. ம்.
எங்க நான் இப்ப பழனிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நடந்தே போறாங்க எங்க எங்க இருந்தோ. அந்த மாதிரி ஒவ்வொரு
கண்டிப்பா. அதுவும் இல்லாம அவர்கிட்ட தானே வேண்டுதல் கூட வைக்கிறாங்க.
ம்.
அவர் குடுப்பாரு அப்படிங்கிற இதுல தானே அவர் எல்லாமே அவர்கிட்டயே கேக்குறாங்க.
ம். ஆமா.
அதாவது கெட்டவன் கூட கடவுள்கிட்ட போய் அன்பை எதிர்பார்க்கிறார்ல.
ம்.
ம்.
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின்.
அவங்க கெட்டதான் செய்யறோம்னு அவங்களுக்கே தெரியாம தான் செய்வாங்க போல இருக்கு.
ம். இல்ல அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
தெரிஞ்சாலும் சில பேர் வந்து அந்த பற்று, அந்த பேராசையினால திருப்பி திருப்பியும் கெட்டது பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ம். செஞ்சிட்டு இருப்பாங்க.
ஆமா.
ம்.
அடுத்த கொஸ்டின். இந்த முழு உலகத்திற்கும் எஜமானன் யார் என பாபா கூறுகின்றார்?
ம். ம். பழையதோ புதியதோ முழு உலகமும் என்னுடையதுதாங்கிறாங்க பாபா.
ம். ம்.
புது உலகம் வந்து தந்தையினுடையதெனில் பழையதும் இருக்காதா என்ன?
ம்.
தந்தை தான் அனைவரையும் தூய்மையா ஆக்குறாரு.
ம்.
பழைய உலகமும் என்னுடையதுதான். முழு உலகத்துக்கும் எஜமான நான் தான்.
ம்.
நான் புது உலகில வந்து ராஜ்யம் செய்யாம, புது உலகத்துல அவர் ராஜ்யம் செய்யாம இருக்கலாம், ஆனால் அதுவும் என்னுடையதுதான்.
சூப்பர். ம். ம். ம்.
எனது குழந்தைகள் எனது இந்த மிகப்பெரிய வீட்டில் மிக சுகமாக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இவ்வளவு பெரிய உலகமும் அவருடையது தானே.
கண்டிப்பா. ம்.
பிறகு துக்கத்தையும் அடையிறாங்க. சுகமா இருந்த உலகம் தான் இப்ப துக்கமா இருக்கு.
ம்.
இது விளையாட்டு.
கண்டிப்பா.
இந்த முழு எல்லையற்ற உலகமும் எனது வீடா இருக்குது.
ம். ம்.
இது மிகப்பெரிய மேடையா இருக்குது.
ம். ம்.
முழு வீட்டிலும் எனது குழந்தைங்க இருக்கிறாங்க என்பது தந்தைக்கும் தெரியும்.
சூப்பர்.
முழு உலகையும் பாக்குறாரு.
ம். ம்.
அனைவரும் சைதன்யமாக இருக்கிறாங்க.
ம்.
அனைத்து குழந்தைகளும் இந்த நேரத்துல துக்கமானவங்களா இருக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் பாபா இந்த சீச்சி இந்த துக்கமான உலகத்துல இருந்து அமைதியான உலகத்துக்கு அழைச்சிட்டு போங்க, அமைதியை கொடுங்கன்னு கூப்பிடுறாங்களாம் பாபாவை.
Super, super. ம்.
தந்தை தான் அழைக்கிறாரு.
ம்.
தேவதைங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் அழைக்க முடியாதுங்கிறாரு பாபா. தந்தையை தான் அழைக்க முடியும்.
கண்டிப்பா. ம். ஆமா.
தேவதைங்க.
எல்லா தர்மத்து ஆத்மாக்களுமே அவர தானே கூப்பிடுறாங்க.
ம்.
ம். பாபாவை ஏத்துக்கிட்டவங்களும் சரி, ஏத்துக்காதவங்களும் சரி, யாரா இருந்தாலுமே கடவுளே, ஓ my God, அல்லான்னு தானே கூப்பிடுறாங்க.
ம். ம்.
ம். அப்ப அவர் தான்.
தேவதைங்களாவே பல விதமா பல இதுல இருந்தாலும் அவங்க வந்து எங்களை நீங்க அழைச்சிட்டு போங்க அப்படிங்கறதெல்லாம் கோரிக்கை வைக்க மாட்டாங்க போல இருக்கு.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
ம். அப்படி தேவதைகள் இருந்தா நம்ம தான் போய் கும்பிடுறோம். மத்த தர்மத்து ஆத்மாக்கள்லாம் ஒண்ணும் அந்த மாரி வந்து கூட்டு போங்கன்னு சொல்றது இல்லையா?
ம். ம்.
அவங்க வந்து தேவதைகள சைத்தான்ல சொல்லிடுறாங்க.
ஆமா.
ம். Super, super.
ம்.
அடுத்த கொஸ்டின் சிஸ்டர். எந்த 2 பொருட்களை தந்தையிடம் அனைவரும் கேட்கின்றனர்?
ம். அதான் முதல் கொஸ்டின்ல சொன்ன மாதிரிதான் இது கொஞ்சம் இதை சொல்லியிருக்காங்க அப்பா.
அதனுடைய ஆன்சர் தான். ம்.
இந்த எல்லையற்ற வீட்டுல வந்து அனைவரும் இந்த நேரத்துல துக்கமானவங்களா இருக்கிறாங்கங்கிறது தந்தைக்கு தெரியும்.
ம்.
அதனால அமைதி கொடுங்க, சுகம் கொடுங்கன்னு எல்லாம் கேக்குறாங்க. ரெண்டு பொருட்களை கேக்குறாங்க. நம்ம எல்லையற்ற தந்தையிடம் வந்து சுகத்துக்கான ஆஸ்தி அடைஞ்சிட்டு இருக்கிறோங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சிருக்கிறோம்.
ம். ம். ம்.
தந்தை வந்து நமக்கு சுகமும் கொடுக்கறாரு, அமைதியும் கொடுக்கறாரு.
ம்.
சுகம் சாந்தி கொடுக்கக்கூடியவர்கள் வேறு யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க பாபா.
Super, super.
ம்.
ம். அப்படி ஒருவேளை அண்ணன் தம்பி கிட்ட இருந்து கிடைக்கிறதா இருந்தா இந்த உலகம் ஏன் இப்படி மாறப்போகுது?
ம். ம்.
இப்ப மற்ற தர்மத்தை ஆத்மாக்கள் ஸ்தாபனை பண்றவங்களும் கூட நமக்கு அண்ணன் தம்பி தானே.
ஆமா.
அவங்களால கொடுக்க முடியலையே.
ம்.
கடைசியில துக்கமா தானே ஆயிடுச்சு. அப்பா வந்து தானே அமைதியும் சுகமும் கொடுக்க வேண்டியதா இருக்குது.
ம். ம்.
ம். ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின். அனைவரும் எதில் புரண்டு கொண்டிருப்பதாக பாபா கூறுகின்றார்?
அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, எந்த தந்தை வந்து அந்த அளவுக்கு உயர்ந்த பதவியை கொடுத்தாரோ அந்த தந்தையை மறந்துடுறோம் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
நீங்க தான் தாய் தந்தைன்னுலாம் பாடுறீங்க, சுகமான பூமியா இருந்தது, அதை மீண்டும் நீங்க தான் மீண்டும் அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
ஏன்னா இப்ப துக்க உலகமா இருக்கு, இது தமோ பிரதான உலகமா இருக்கு, விஷ கடல்ல புரண்டுகிட்டு இருக்கிறீங்க, புரிந்து கொள்றதுங்கிறது எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
நீங்க இப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்.
அவங்க யாரும் இப்ப புரிஞ்சுக்கல.
ம்.
விகாரமான உலகத்துலதான் நம்ம இருக்கிறோம், நரகத்துல இருக்கிறோங்கிறது மத்தவங்களுக்கு தெரியல, நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க பாபா. இது கொடூரமான நரகம்னு இப்ப நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க.
Super, super. ஆமா. ஏன்னா அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறோம். நம்ம தான் நரகமா தெரியுது நமக்கு.
ம்.
அவங்களுக்கு அது சொர்க்கமா தெரியுது.
ஆமா, சொர்க்கமா இருக்கு. இன்னும் இருப்போம், நம்ம பல காலம் இருப்போம்னு தானே நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே.
ம். கண்டிப்பா. உலக அழிவு பத்தி சொன்னாலும் கூட, அதெல்லாம் அழியாது.
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு தானே சில பேர் சொல்றாங்க.
ம். ஆமா, வந்து அதெல்லாம் நம்பவே முடியாது.
ம்.
நீங்க நம்பிக்கையே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ம்.
அவங்க இன்னும் இன்னும் பணம் சேர்க்கணும், இன்னும் வாழணும்ட்டு தான் நினைக்கிறாங்க. ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ம்.
அடுத்த கொஸ்டின் சிஸ்டர்.
ம்.
மனிதர்களுக்கு எதுவுமே தெரிவதில்லை என பாபா கூறுவது என்ன?
ம். அவங்க வந்து தன்னையும் ஆத்மான்னு உணர்ந்துக்கல, தந்தையை பற்றியும் தெரிஞ்சுக்கலையாம்.
ம். ம்.
உலகத்துக்கே எஜமானரா ஆக்கக்கூடிய தந்தையை வந்து கல்லு முள்ளுலலாம் இருக்கிறதாலாம் சொல்லிட்டாங்க.
ம்.
வியாச பகவான் என்னென்ன விஷயங்கள்லாம் எழுதி வச்சுட்டாரு, மனிதர்களுக்கு எதுவுமே தெரியறதில்ல, முற்றிலும் அனாதையாக ஆகி தங்களுக்குள்ள சண்டையிட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம். கண்டிப்பா. ஏன்னா உனக்குள்ளும் இறைவன், எனக்குள்ளும் இறைவனா நான் சொல்றதும் கரெக்ட் தான், நீ சொல்றதும் கரெக்ட் தாங்கன்னு ஆயிடும்.
ம். ம்.
அப்புறம் எங்க சத்தியம்னா ஒருத்தர் தானே சொல்ல முடியும். எல்லார் சொல்றதும் சத்தியமாவா இருக்க முடியும்?
ஆமா.
அவங்கவங்க மன்மத்தை சொல்லிட்டு அதுதான் சத்தியம் சத்தியம்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதனால பிரச்சனை தான் வருது. நம்ம தர்ம, அதாவது நம்ம தர்மத்து ஆத்மாக்கள் இப்படி இருக்காங்கன்னா, மற்ற தர்மத்து ஆத்மாக்கள் அவங்கவங்க வழியை பின்பற்றி அதுலயும் சண்டை.
ம். ம். ம்.
மொத்தத்துல அமைதி மட்டும் இல்ல.
ஆமா. ம்.
ம். ஓகேங்க சிஸ்டர்.
ம்.
மனிதர்கள் சதோ தமோ நிலையில் இருக்கும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பார்கள்?
ம். அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள் வந்து தமோ பிரதானமாக இருக்கும்போது இப்ப மிருகங்கள்லாம் வந்து எல்லாமே தமோ பிரதானமா இருக்குங்கிறாங்க.
ம். ம். ம்.
மனிதர்கள் சதோ பிரதானமாக இருக்கும்போது அங்க எல்லாமே சுகமா இருக்கும். மிருகங்களும் எல்லாம் சிங்கமும் ஆடும் ஒன்னா தண்ணி குடிக்கும் தானே பாபா சொல்றாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே சதோ பிரதானமா ஆயிடும்.
ம்.
மனிதர்கள் எப்படியோ அவ்வாறே வந்து பர்னிச்சர்லாம் கூட அந்த மாதிரி இருக்குங்கிறாங்க பாபா.
ராயலா. ம். ம்.
செல்வந்தர்கள் வீட்டு பர்னிச்சர் வந்து மிகவும் நல்லா இருக்கும். நீங்க முற்றிலும் சுகமானவர்களாக உலகத்துக்கே எஜமானர்களாக ஆகின்ற போது உங்களிடம் உள்ள ஒவ்வொரு பொருளுமே சுகமானதா இருக்கும்.
ம். ம்.
அங்க துக்கம் கொடுக்கக்கூடிய பொருள் எதுவுமே இருக்காது.
ம்.
இந்த நரகமே அழுக்கான உலகமா இருக்கு அப்படிங்கிறாங்க பாபா.
ம். Super, super. நெறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்பாங்க.
ம். ம்.
மான் என்ன தப்பு பண்ணுச்சு? புலி வந்து அடிக்குது.
ம்.
பசு என்ன தப்பு பண்ணுச்சு?
ம்.
அத கொன்னு சாப்பிடுறானுங்க.
அப்ப கர்மா எங்க வேலை செய்யுது?
ம்.
அதெல்லாம் எந்த தப்பும் பண்ணல குழந்தை. தப்பு பண்றது நம்ம தான். ஏன்னா நம்மளோட வைப்ரேஷன் மூலமா தான் எல்லா மிருகங்களுமே அதனோட குணத்த மாத்திக்குது.
ம். அது தமோ பிரதானமாயிடுது. ம்.
இப்ப பாருங்க சிஸ்டர், இப்ப நெறைய இடத்துல மாடு முட்டுது, கொல்லுது.
ம்.
நாய் ஒரு விஷயம் வந்துச்சு பாருங்க. நாய்க்கடியில ஒரு குழந்தையோடைய மண்டைய புடிச்சு கொதறி விட்டுருச்சு.
ம். ஐயோ. ம்.
இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது பாருங்க.
ம்.
அதுவுமே ரொம்ப தமோ குணத்துல போயிடுச்சு.
தமோ குணத்துல.
அதுக்கு போய் நம்ம தண்டனை குடுக்க முடியுமா? நாய்க்கு போயிட்டு, இல்ல மாடுக்கு போயிட்டு?
ம். ஆமா.
நம்ம சரியில்ல, அதனால அத மாறிடுச்சு. அப்ப நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிற அந்த புத்தி வரமாட்டேங்குது.
<coughs> ம்.
ஏன்னா அவங்களோட புத்தி தமோவாயிடுச்சு.
ஆமா.
அதை யோசிக்கிறதுக்கு கூட முடியல அவங்களால.
ம்.
கல் புத்தியா இருக்குதுங்கிறார் பாபா.
ம். ம்.
அடுத்த கொஸ்டின் சிஸ்டர். நாம் யாருடைய குழந்தைகள் என்பதை மனிதர்கள் தெரிந்து கொள்ளவில்லை என பாபா கூறுகின்றார்.
ம். ம். உங்களை யாருமே தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறாங்க பாபா. நீங்க பிரம்மாவோட குழந்தைங்க, நீங்க யாருடைய குழந்தைங்க அப்படின்னு உங்களிடத்துல கேக்குறாங்கன்னா, நாங்க பிரம்மகுமார் குமாரிகளாக இருக்கிறோம்னா, அவங்க அவரது குழந்தைகள் அல்லவா?
ம். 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 ம்.
நீங்க பிரம்மகுமார் குமாரிகளாக உள்ளனர் எனில் அவரது குழந்தைகள் அல்லவா?
ம்.
பிரம்மா யாருடைய குழந்தை அப்படின்னு கேக்குறாங்க பாபா.
ம். ம்.
பிரம்மாவோட குழந்தைங்க தானே நம்ம.
ஆமா. ம்.
அப்ப அந்த பிரம்மா வந்து யாரோட குழந்தை அப்படின்னு பாபா கேக்குறாங்க.
ம். ம்.
சிவபாபாவின் குழந்தை, நாம் அவரது பேரன்கள்.
ம். ம்.
அனைத்து ஆத்மாக்களும் அவரோட குழந்தைங்க தான். பிறகு சரீரத்துல முதல்ல பிரம்மாவா ஆகுறாரு.
ம். ம்.
பிரஜா பிரம்மா அல்லவா அப்படிங்கிறாங்க.
ம்.
இவ்வளவு பிரஜைகளை எப்படி உருவாக்குறாரு அப்படிங்கிறத நம்ம தான் தெரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
இது தத்தெடுப்பதற்கான விஷயம்தான்.
ம்.
சிவபாபா பிரம்மாவின் மூலமா தத்தெடுக்கிறாரு அப்படிங்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
வாய் மூலம் தத்தெடுக்கிறாரு நம்மள.
கண்டிப்பா. அவங்க நினைச்சுக்கிறாங்க ஏதோ குழந்தை பொறக்குது அப்படின்னு.
ம். ம்.
அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம சிவபாபாவுக்கு வந்து பிரம்மா குழந்தைன்னு நம்ம அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுறோம், பேரன்கள் அந்த மாதிரி ஆயிடுறோம்.
ம். ம். ம்.
சில நேரத்துல சிவபாபா வந்து டைரக்டா ஆத்மா கனெக்ஷன் படியா பார்க்கும்போது அவர் நமக்கு அப்பாவா இருப்பாரு.
ம். அப்பாவா இருக்காரு. ம்.
அதான் சொல்றாரு, உங்களுக்கு 3 அப்பான்னு சொல்லி புரிய வைங்கன்னு தானே சொல்றாரு.
ம். ம்.
முதல்ல வீட்டுல இருக்கிற அப்பா, அப்புறம் அலௌகிக அப்பா, அப்புறம் பரமாத்மான்னு தானே சொல்லி புரிய வைங்கன்னு சொல்றாரு.
பரமாத்மா. ம். ம்.
Super super sister. ஆனா இத கூட சில பேத்துக்கு நிறைய பேத்துக்கு சொல்றோம். பட் ஆனா அவங்க புரிஞ்சுக்க முடியல அவங்களால.
ம். புரிஞ்சிக்க முடியாது.
புரிஞ்சுக்க முடியல.
ம்.
ஆனா நம்மளால மட்டும்தான் அதை புரிஞ்சிக்கவே முடியுது.
ம்.
தத்தெடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயமே வந்து அவங்களால அதை ஏத்துக்க முடியல.
ஏத்துக்க முடியாது.
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், மேலா என்பது என்ன என்று பாபா கூறுகின்றார்?
ம். எங்க பார்த்தாலும் மேளா நடக்குதுங்கிறாங்க.
ம்.
உண்மையில மேளாங்கிறது பெரிய நதியாகிய பிரம்மபுத்திராவும் கடலும் சந்திக்கிற இடத்துலதான் நடைபெறணும்.
ம். ம்.
அந்த சங்கமத்துல மேளா நடைபெற வேண்டும்.
ம்.
இந்த மேளா வந்து இங்க நடைபெறுது. இப்ப சங்கம யுகம் இல்லையா? இப்ப இந்த சங்கம யுகத்துல நம்ம பிரம்மகுமார் குமாரிகளும் பாபாவும் சந்திக்கிறது தான் மேளா.
ம். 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 சூப்பர்.
ம்.
அதனோட நினைவா தான் இப்ப கொண்டாடுறாங்க அந்த மேளாவே.
பிரம்மபுத்திராவும் கடலும் சந்திக்கிற இடத்துலதான் கும்பமேளா நடக்குது.
கண்டிப்பா. கடல் தான் சிவபாபா, பிரம்மபுத்திர தான் வந்து பிரம்மா, பிரம்மாவின் மூலமா நம்மளும் வந்துருவோம். அப்படியே பின்னாடி வந்துருவோம்.
நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். எல்லாரும் இப்பதான் பரமாத்மாவும் ஆத்மாக்களும் நம்ம தேவதாத்மாக்களும் சந்திக்கிற இடம் தான் மேலாங்கிறாங்க பாபா.
சந்திக்கிறாங்க. சூப்பர்.
ம்.
அடுத்தது சிஸ்டர், எப்பொழுதெல்லாம் அதர்மம் என்று பாபா கூறுகின்றார்?
ம். ம். சிவ ஜெயந்தி கொண்டாடுறோம்னா கண்டிப்பா யார் மூலமாவது வந்திருப்பாரு.
கூறுவது என்ன? ம். ம். ம்.
நான் இயற்கை ஆதாரமா எடுக்க வேண்டியதா இருக்குதுன்னு சொல்றாரு.
சூப்பர்.
நான் சிறு குழந்தை ஆதாரமா எடுப்பது கிடையாது.
ம். ம். ம்.
கிருஷ்ணர் வந்து சிறு குழந்தை அல்லவா, நான் அவரது பல பிறப்பின் கடைசியில அதுவும் வானப்பிரஸ்த நிலையில தான் நான் பிரவேசமாகிறேன்.
ம்.
வானப்பிரஸ்த நிலைக்கு பின்பே மனிதர்கள் பகவானை நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் பகவானை யாருமே யதார்த்தமாக தெரிஞ்சுக்கவே இல்லைங்கிறாங்க.
ம்.
ஆகையினாலதான் எப்பொழுதெல்லாம் அதர்மம் அப்படின்னு, அதர்மம்ங்கிற இதுக்கு வந்து பாபா மகாபாரதத்துல இது சொல்லியிருப்பாங்கல்ல, யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தா நம தர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாயகம் பரித்ராணாய சாதுனம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்மஸ்தாபய நார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
எப்பப்பெல்லாம் வந்து இந்த அதர்மம் வந்து மேலோங்கி இருக்குதோ அப்பெல்லாம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல பாபா.
ம். ம். கண்டிப்பா.
அப்ப அத வந்து இப்ப இதுல சொல்லியிருக்காரு.
ம். கண்டிப்பா. அதாவது மனிதர்கள் என்ன புரிஞ்சிருக்காங்கன்னா,
ம்.
பாபா வந்து அதர்மம் அப்படிங்கிறது அதான் மொத்த உலகமே சொல்றாரு.
ம்.
அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவங்க மன வழிப்படி அவங்க அவங்களுக்கு என்ன ஒரு தர்மம் அதர்மம்னு வச்சிருப்பாங்க இல்லையா?
ம். ஆமா.
அத நினைச்சுக்கிறாங்க அவங்க.
ம்.
பாபா இப்ப முழு உலகமுமே அதர்மமா தானே இருக்குங்கிறாரு அவரு.
அதர்மமா. ம்.
ம். ஓகேங்க.
அங்க வந்து யுகே யுகேன்னு போட்டுட்டாங்க.
ஆமா.
யுக யுகத்துக்கும் வருவதா? ஆனா இப்ப நமக்கு பாபா 5000 வருஷத்துக்கு ஒரு திருப்பம் தான் வர்றாங்க.
ம்ஹும்.
ம்.
அடுத்த கொஸ்டின் சிஸ்டர்.
ம்.
கடைசி நேரத்தில் எதற்கு கூட நேரம் இருக்காது என பாபா கூறுவது என்ன?
ம். பக்தியையும் நீங்க தான் ஆரம்பிச்சு வைக்கிறீங்க அப்படிங்கிறாரு பாபா.
ம்.
தனக்குத்தானே தண்டனை சவுக்கடி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
நம்ம பக்தியில வந்து நம்மளே தண்டனை கொடுத்துருக்குறோங்கிறாங்க. என்னன்னா அந்த மாதிரி நம்மளை வருத்தி பக்தி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
பல விதமா பக்தி பண்றாங்கல்ல, விரதம் இருக்கிறது,
ஆமா. ம். ம்.
ஆமா, இது அழகு குத்திக்கிறது அது இதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இதை சொல்றாங்க.
ம்.
தந்தை வந்து உங்களை பூஜைக்குரியவங்களா ஆக்குனாரு, நீங்க பிறகு பூஜாரியா ஆயிடுறீங்க. இதுவும் விளையாட்டு தான்.
ம். ம்.
யாராவது பலவீனமான இதயம் உள்ளவங்க இந்த விளையாட்டை பார்த்துதான் அழுதுறாங்க.
ம்.
அழுபவர்கள் வந்து இழக்கிறாங்க.
ஏன் சத்தியுகத்துல அழுவதற்கான விஷயமே கிடையாது, அழவே கூடாது.
ம்.
இங்க என்ன அப்படி அழக்கூடாதுன்னு தான் அப்பா சொல்றாரு.
ம்.
துவாபர கலியுகத்துல அழுகுறாங்க. வரும் நாட்கள்ல யாருக்கும் அழுவதற்கு நேரமே இருக்காது.
ம். ம்.
எதிர்பாராம திடீர்னு இறந்து கொண்டே இருப்பாங்க. ஐயோ கடவுளேன்னு சொல்லி கூறவும் முடியாது.
ம். ம்.
சிறிதும் துக்கம் ஏற்படாத அளவுக்கு விநாசம் உண்டாகும். ஏன்னா வந்து மருத்துவமனைகள்லாம் இருக்கவே இருக்காது.
ம். ம்.
ஆகையினால அப்படிப்பட்ட விநாச பொருட்களை எல்லாம் இப்ப உருவாக்கிட்டு இருக்காங்க விஞ்ஞானிகள் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா.
ம்.
இப்போ பாலஸ்தீனத்திலேயே அந்த போர்லாம் வரும்போது டக்கு டக்கு டக்குன்னு இறந்து போயிட்டேல இருந்தாங்க.
ம். ம்.
ஹாஸ்பிட்டல் மேலேயே பாம்பு போடுறாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ம்.
பாபா இன்னொரு வாணியில கூட சொல்லியிருப்பாரு, இப்பெல்லாம் நீங்க திதி குடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க, அப்பெல்லாம் யாருக்கும் எந்த திதியும் குடுக்க முடியாது அப்படிங்கிறாரு.
ஆமா. ம். யாரும் குடுக்க மாட்டாங்க. குடுக்க மாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க.
அந்த அளவுக்கு எல்லாமே முடிஞ்சிடும் அப்படிங்கிறாரு.
ம்.
ஈஸியா உயிர் வந்து வெளில வந்துரும். அந்த அளவு அந்த மாதிரியான பாம்ஸ் எல்லாம் தயாரிச்சு போடுவாங்க.
ம்.
அப்ப அதுல கூட அவ்வளவு ஒரு கருணை இருக்குது பாருங்க அப்பா கிட்ட.
ம்.
சரி குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு.
ஆமா. ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி என்னென்னமோ நடந்துரும். நம்மளோட பாவ கணக்கு முடியணும்ல, அதுக்குள்ள படாத பாடு பட்டுருவோம் நம்ம.
நட ம். ம்.
அடுத்த கொஸ்டின் போயிடலாம் சிஸ்டர்.
அதெல்லாம் பார்க்காத அளவுக்கு நமக்கு பாபாவே சத்தியுக காட்சியை காட்டிடுவாரு.
ஆமா, அந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.
ம்.
பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் யோகம் நிறைந்த ஆத்மாவா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் காட்சி தென்படும்னு சொல்லியிருக்கிறாரு.
பண்ணணும். ம். காட்சி. ம்.
அந்த அளவுக்கு நம்ம முயற்சியும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம.
ஆமா. ம்.
12வது கொஸ்டின், நாம் எந்த மாதிரி சேனைகள் என்று பாபா கூறுகின்றார்?
தந்தை சொல்றாரு, ராவணன் மீது வெற்றியடை செய்யறதுக்காக நான் குரங்கு சேனைகளாகி உங்களை சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ராவணன் மீது வெற்றி அடைகிறது எப்படிங்கிற யுக்தியை வந்து தந்தை இப்ப நமக்கு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அனைத்து சீதைகளையும் ராவணன் சிறையிலிருந்து மீட்கணும் நீங்க தான் அப்படிங்கிறாங்க பாபா.
Super super super. ஏன்னா
நம்மள குரங்கு சேனைன்னு சொல்லியிருக்காரு.
ஓ, ஓகே ஓகே. அதனாலதானே அனுமன் ஜெயந்தி, அந்த அனுமனுக்கு வந்து வடநாட்டுலலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஏன்னா ம்.
ஏன்னா எல்லாத்தையும் மீட்டு எடுக்கிறோம்ல பாபாவோட செய்தியை சொல்லி நம்ம.
ஆமா. ம்.
பாபா ஸ்டார்டிங்லயே பாத்தீங்கன்னா முரளி ஸ்டார்டிங்லயே சொல்லுவாரு, நீங்க இரக்கமுள்ளவரா ஆகி அனைத்து துக்கத்துல இருந்தும் நீங்க எப்படி வெளியில வந்தீங்களோ அது மாதிரி மத்தவங்களுக்கும் சொல்லி அவங்களும் விடுவீங்க அப்படின்னு தானே சொல்றாரு.
ம். ம். ம்.
அடுத்த கொஸ்டின், நாம் சிரேஷ்டமானவர்களாக ஆக வேண்டும் என்றால் நாம் எதை கேட்கக்கூடாது என பாபா கூறுகின்றார்?
ம். ம். பகவானுடைய மகா வாக்கியம் என்னன்னா, குழந்தைகளிடம்தான் சொல்லிட்டு இருக்காரு, தீயவங்களை கேட்காதீங்க, எந்த விஷயங்களால் உங்களுக்கு அதனால எந்த ஒரு நன்மையும் இல்லைங்கிறாரு பாபா. தீய விஷயங்களெல்லாம் நம்ம கேட்டு உள்வாங்கிக்கிறதுனால.
கேட்கறதுனால.
அப்ப வந்து உங்களது காதுகளெல்லாம் நீங்க மூடிக்கிங்க, இப்ப உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்ரீமத் கிடைச்சிருக்கு, அப்பதான் நீங்க சிரேஷ்டமானவர்களாக ஆக முடியும் அப்படிங்கிறாங்க.
ம். கண்டிப்பா. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் நம்ம தேவையில்லாத நெகட்டிவோ இல்ல தேவையில்லாத வீண் விஷயத்த பத்தியே நம்ம பேசுறோம் அப்படின்னா கூட மைண்ட்ல ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால என்ன நன்மை இருக்க போகுது?
ஆமா, அது வந்து நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தா அது திருப்பி ரிப்பீட் வந்துகிட்டே தான் இருக்கும்.
நம்ம
அது ஏன் பேசணும், எதுக்காக அது பேசவே வேண்டியது இல்லை.
ம். கேட்கணும். ம்.
மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா பாபா சொல்ற மாதிரி நம்ம அந்த விஷயங்களை பேசாம இருக்கிறது தான் நல்லது, எந்த வீண் விஷயங்களையும்.
கண்டிப்பா பேசவும் தேவையில்ல, கேட்கவும் தேவையில்ல.
ம்.
இன்னும் ஒரு படம் காமிப்பாங்களே சிஸ்டர், குரங்கு கண்ணை மூடிக்கிட்டு காதையும் மூடிட்டு வாயை மூடிட்டு இருக்குமே, அந்த மாதிரிதான் நம்ம இருக்கணும்.
ம். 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 ஆமா.
இருந்தாதான் நம்ம அந்த பாபா சொல்ற அந்த கோலை வந்து ரீச் பண்ண முடியும் நம்மளால.
ம்.
ஏன்னா டைமும் இல்ல சிஸ்டர் நமக்கு இப்போ டைம் கம்மியா இருக்குது.
ம்.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டே உக்காந்துகிட்டு இருந்தா எப்ப நம்ம முயற்சி பண்ணி மேல வருவோம் நம்ம?
ஆமா. ம்.
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், எப்படி நமக்கு அனைவரும் அன்பான துணைவர்களாக ஆகிவிடுவார்கள்?
ம். ம். ராஜாங்கனாலே வள்ளல் தான்.
ம்.
வள்ளலுக்கு கூற வேண்டிய அல்லது கேட்க வேண்டும்ங்கிறதுலாம் கிடையாது.
ம்.
ஒவ்வொரு ராஜாவும் தனது அன்புங்கிற பரிசை தான் கொடுப்பாங்க.
ம்.
நீங்களும் தன் மீது ராஜ்யம் செய்யக்கூடிய ராஜாவா ஆகும்போது ஒவ்வொருவரும் உங்கள் முன் உதவி என்ற பரிசு கொடுப்பாங்க.
ம். ம்.
யாருக்கு வந்து சுயத்தின் மீது ராஜ்யம் இருக்குதோ அவங்க முன் லௌகீக அலௌகீகத்தின் துணையை வந்து துணையாக இருப்பவர்களும் சரி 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 என்று கூறி அன்பு உதவியாளர்களா ஆயிடுவாங்களாம்.
ம். கண்டிப்பா.
குடும்பத்துல ஒருபோதும் கட்டளையிடக்கூடாது.
ம். ம்.
தனது கர்மேந்திரியங்களை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். பிறகு உங்களது அனைத்து துணைவர்களும் உங்களுக்கு அன்பான உதவியாளர்களா ஆயிடுவாங்க அப்படிங்கிறாங்க.
ம். கண்டிப்பா. இப்ப நம்ம சென்டர்ல இருந்தாலும் சரி, இல்ல ஃபேமிலில இருந்தாலும் சரி, ஒருவேளை நமக்கு ஒரு கோவம் வருது அப்படின்னா, அந்த நம்ம அந்த ராஜ்யம் பண்ணணும் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த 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 விஷயத்த, அந்த ராவணன் மாயா விஷயத்த எடுத்துட்டு வரக்கூடாது.
ம். ம்.
இப்போ ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க நம்மள வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க அப்படின்னா டக்குன்னு கோவம் வருதுன்னா நம்ம பற்றுனால தானே வருது அது.
ம்.
இந்த உடம்பு மேல பற்று, நான் அப்படிங்கிற விஷயத்தின் மேல பற்று, என்னவே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற இது வந்து கோவப்படுத்த வைக்கிது நம்மள.
ம். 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 ம்.
அப்ப நம்ம அந்த ராஜ்யம் பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம அமைதியா இருக்கிறோம் அப்படின்னா அவங்க பேசி பேசி பார்ப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே நம்ம கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இது சாதாரணமாகவே நம்ம லௌகிக்கத்திலே நடக்கும். உலகியல் விஷயத்திலே இது எப்பவுமே இருக்கிற விஷயம்தான் இது.
ஆமா.
இத பாபா ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்றாருன்னு நினைக்கிறேன் வரதானத்துல.
ம். ம்.
ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல எல்லாரும் உங்களுக்கு வந்து இப்பயுமே அன்பானவர்களா மாறிடுவாங்க.
ம்.
சத்தியுகத்துல கேட்கவே தேவையில்லை, எல்லாம் அந்த உதவி செய்யறவங்களா ஆயிடும்.
ம். ஆமா, எல்லாரும் உதவி செய்யக்கூடிய உதவி.
ஆமா, இப்போ சென்டரே இருக்குது, ஒருத்தவங்க நடத்துறாங்க அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட அன்பா பேசும்போது நடத்தும் போது நம்மளுக்கு தானாவே அவங்களுக்கு உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மனப்பான்மை வரும் இல்லையா?
ம். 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 ஆமா.
திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம செய்ய போகணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாம போயிடும்.
ம்.
இவங்களுக்கு எதுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு மாதிரி மனசங்கடத்தை உருவாக்கி விட்டுரும்.
பண்ண முடியாது. ம். ம்.
அது வந்து மத்தவங்களுக்கு நம்ம சொல்றோம், இது நம்மளுமே ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்காக தான் பாபா சொல்றாரு.
ம். ஆமா.
அப்ப தானாவே ஆட்டோமேட்டிக்கா ஓகே ஓகே அப்படின்ட்டு நம்ம கிட்ட அவங்க சரண்டர் ஆயிடுவாங்க.
ம்.
ஓகேங்க சிஸ்டர். அடுத்த கொஸ்டின், எப்பொழுது வைராக்கிய உள்ளுணர்வு என்று கூற முடியும்?
அனைத்து பிராப்திகளின் சாதனம் இருந்தாலும் உள்ளுணர்வு விடுபட்ட நிலையில இருக்கும்போதுதான் வைராக்கியத்தினுடைய உள்ளுணர்வுன்னு சொல்ல முடியுங்கிறாங்க பாபா.
ம். ம். கண்டிப்பா. இப்ப வந்து இப்போதைக்கு நம்ம வந்து மெடிடேஷன் சாங் கேட்கிறோம், பாபாவை நினைக்கிறோம்.
ம்.
இல்ல சென்டருக்கு போறோம், பாபாவை நினைக்கிறோம்.
ம். ம்.
அப்படிலாம் ஒருவேளை அந்த மாதிரி இல்ல, பாபா போட்டோவே கூட இல்ல, சாங்கே இல்ல அப்படிங்கிற நிலைமை வந்துச்சுன்னா பாபாவை நினைப்போமா நினைக்க மாட்டோமாங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் நம்ம.
ம். ம்.
எது இருந்தாலும் சாதனம்ங்கிறது என்னது, பொருட்கள் தான்.
ம். ஆமா.
இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்மளுக்கு அந்த பாபாவோட நினைவு, சொர்க்கத்துக்கு போக போறோம் அப்படிங்கிற நினைவு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அதனுடைய முயற்சி வந்து அதை கோலை ரீச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இப்ப உலகியல் விஷயத்துல பாத்தீங்கன்னா சில ஏழை குழந்தைங்கலாம் இருப்பாங்க.
ம்.
அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா கரண்ட் கூட இருக்காது.
ம்.
ஆனாலும் அவங்க படிச்சு முன்னேறணும் அப்படிங்கிற அந்த விஷயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இப்ப நமக்கு எது இருந்தாலும் ஓகே, இல்லாட்டினாலும் நம்மளோட அந்த கோலை வந்து விட்டுறக்கூடாது நம்ம.
ம்.
நம்ம பாட்டு கேட்டாதான் எனக்கு யோகா வரும், சென்டருக்கு போனாதான் எனக்கு யோகா வரும், பாபா போட்டோ பார்த்தாதான் எனக்கு யோகா வரும், இல்லைன்னா
ம். இல்ல பாபா முரளியிலே சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் இல்லாம வரப்ப நீங்க யோகா பண்ணணும்ல, அதுக்காக இப்பயே பிராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு.
ம். ம். கண்டிப்பா.
ம்.
சாதனம் இருந்தாலும் பண்ணணும். இல்ல ஏசிய போட்டாதான் நான் பண்ணுவேன், இல்லைன்னா எனக்கு நான் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவேன் அப்படிலாம் இருந்துச்சுன்னா நம்ம கோலை எப்படி ரீச் பண்ண முடியும்?
ம். ம். ம்.
இப்ப எல்லையற்ற வைராக்கிய உணர்வுன்னா என்ன அர்த்தம்?
ஆமா. ம்.
பரந்தாமத்துக்கு போகணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
அடுத்தது ஃபர்ஸ்ட் இது ஆத்மான்னு நினைச்சு பரந்தாமத்துக்கு போகணும். அடுத்தது சொர்க்கத்துல பதவி அடைவோம், அவ்வளவுதான்.
ம்.
இது ரெண்டுமே அதாவது நம்மளுடைய கோல்.
ம்.
அதுக்கு நம்ம எல்லையற்ற வைராக்கிய உள்ளுணர்வு வைக்கணும்.
ம்.
நம்ம வச்சாதான் அதை போய் ரீச் பண்ண முடியும்.
ம்.
அதுக்கு வந்து இந்த சாதனம் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி அதனுடைய பிரபாவத்துல நம்ம போய் அடிமையாயிடக் கூடாது.
ம்.
அததான் பாபா வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
ஓகேங்க சிஸ்டர், சூப்பர் முரளி இன்னைக்கு.
ம். ம்.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல விநாசத்தை பத்தி பாபா சொல்லியிருப்பாரு இல்லையா?
ம். ம்.
அதாவது கஷ்டப்பட்டு இருக்காத, டக்குன்னு உடனே முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது நமக்கு.
ஆமா. ம். ம்.
ஏன்னா நமக்கு பாபா கிடைச்சிட்டாரு, மத்தவங்களுக்கு கிடைக்கல, நிறைய கஷ்டங்கள் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இல்லாம பாபா வந்து அந்த பெரிய அணுகுண்டு தயாரிச்சு தயாரிக்க
ம். பாபாவே இப்ப சமீபத்துல முரளியில சொல்லியிருந்தாங்கல்ல, எல்லா பிராமண ஆத்மாக்களுமே உயிரோட எல்லாம் இருக்க மாட்டாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
ஆமா, இது மனசு இதா இருக்கிறவங்க இப்ப சொல்லியிருக்காங்களா பாபா, இலகியம் இதா உள்ளவங்க, இதய பலம் இல்லாதவங்க எல்லாம் இறந்துருவாங்கன்ட்டு.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் வந்து யாரு வந்து யோக பலத்தினால இருக்காங்களோ அவங்கதான் கடைசியில தான் எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
கண்டிப்பா. ம். பாப்பாங்க.
ம்.
Okay, okay sister. அவைக்தவாணி இருக்குங்களா?
ம், இருக்கு சிஸ்டர்.
ஓகே, சொல்லுங்க சிஸ்டர்.
அதுக்கு பரிஷ்தாவாகி சகார தந்தையை பின்பற்றக்கூடியவங்களாவும் பரிஷ்தாவாகி காட்சியாக வெளிப்படுத்தக்கூடியவங்கிற தலைப்புலையும் பாபா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
எப்படி வந்து பாக்கியசாலி ஆகுறதுல முன்னேறீங்களோ அதே மாதிரி தியாகம் செய்யறதுலயும் முதல்ல நான் இருக்கணும்.
ம். ம்.
எப்ப வந்து தியாகம் செய்யறதுல பிராமண ஆத்மாக்கள் முதல்ல வந்து நான்னு சொல்றீங்களோ பாக்கியத்தின் மாலை அனைவருடைய கழுத்திலும் விழுந்துரும்.
ம். ம்.
தங்களின் சம்பூர்ண சொரூப வெற்றி வந்து மாலையை எடுத்துக்கொண்டு நீங்க முயற்சி செய்பவர்கள் கழுத்தில் அணிவதற்காக நெருங்கி வந்து கொண்டிருக்கிறீங்க.
ம். ம்.
வேறுபாட்டை அழித்து வேறுபாட்டை அழித்திடுங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
நாம் தான் வந்து பரிஸ்தாவாகிறோங்கிற மந்திரத்தை உறுதி செஞ்சுக்குங்க.
ம்.
அப்ப வந்து அறிவியலின் சாதனங்கள் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிடும்.
ம்.
மேலும் நாம் வந்து பரிஸ்தாவாக ஆகி பிறகு தேவதையாக ஆகி புதிய உலகத்துல அவதரிப்போம்.
ம். ம்.
இவ்வாறு சாகார தந்தையை பின்பற்றுங்க.
ம்.
சாகார பாபாவை பின்பற்றுவது எளியதுதானே.
ம்.
அப்படியானா சம்பூர்ண பரிஸ்தாங்கிறன்னா சாகார தந்தையை பின்பற்றுவது அப்படிங்கிறாங்க.
Super, super. ம். இதுல ம்.
இது வந்து சாகர தந்தையை பின்பற்றி பரிஸ்தாகிறதுக்கான இது சொல்லியிருக்காங்க.
சூப்பர்.
அதே மாதிரி பரிஸ்தா காட்சியை வெளிப்படுத்தக்கூடியவங்கிறதுல வந்து இறுதி கால காட்சி வந்து ஏற்படும் போது அதுல நீங்க காட்சி காட்டுபவராக இருப்பீங்களா அல்லது காட்சி காண்பவராக இருப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க பாபா.
ம். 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 சூப்பர்.
என்னவாக இருப்பீங்க?
ம்.
நீங்க கதாநாயகன் நடிகர் அல்லவா?
ம்.
இப்ப வந்து அதை வெளிப்படுத்தி காட்டுங்க. அந்த காட்சி எவ்வாறு இருக்கும்னு இறுதிக்கட்ட காட்சிக்காக இப்போதிருந்தே திரிகால தரிசியாக ஆகி அந்த காட்சி எவ்வளவு அழகாக இருக்கும், அதில் நாம் எவ்வளவு அழகாக இருப்போங்கிறதெல்லாம் பாருங்க.
ம். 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 ம்.
அலங்கரித்துள்ள அலங்காரம் செய்யப்பட்டுள்ள தெய்வீக குணமூர்த்தியான பரிஷ்தா சுரூபத்தின் நிலைக்கான பயிற்சியை செய்து கொண்டே முன்னேறிட்டே இருங்க.
ம். சூப்பர்.
4 விசேஷமான பாடங்கள் இருக்குதுங்கிறாங்க பாபா.
ம். ம்.
ஞானமூர்த்தி, நிரந்தர நினைவில் இருக்கும் மூர்த்தி, அனைத்து தெய்வீக குணமூர்த்தி, களைப்புறாத சேவாமூர்த்தி.
ம். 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 ம்.
ஞானமூர்த்தி களைப்புறாத சேவாமூர்த்தி, களைப்பே அடையாத சேவாமூர்த்தி.
களைப்பு? ஓ! களைப்பில்லாம. ஆ, ஓகே, ஓகே. ஆ, ஓகேங்க சிஸ்டர். ஆ.
ஞானமூர்த்தி, நிரந்தர நினைவில் இருக்கும் மூர்த்தி, அனைத்து தெய்வீக குணங்களுடைய மூர்த்தி, களைப்பே அறியாத சேவாமூர்த்தி.
ம். ம். அதான் அந்த பாபா அந்த 4 இதையும் சொல்லிறாருன்னு நெனைக்கிறேன்.
இவற்றில்
ஞானம், யோகம், தாரணை.
ஞானம் தானே சேவை.
ஆ, ஓகே, ஓகே. ஆ.
இவற்றில ஒரு தெய்வீக குணத்தில் கூட குறை இருந்துச்சுன்னா நீங்க 16 கலைகளும் நிறைந்தவர்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
16 கலைகள் அனைத்து குணம் மற்றும் முழுமை மூன்றுமே மகிமைக்கு உள்ளது.
ம்.
எல்லா குணங்களும் நிறைவு பெற்றவங்கன்னு சொல்றோம்.
ம்.
முழுமையான நிர்விகாரிங்கிறோம்.
ம்.
16 கலைகள் நிறைந்தவர்னு சொல்றோம்.
ம்.
மூன்றிலுமே விசேஷத்தன்மை தேவை.
ம்.
16 கலைகள்னா நிறைய நிறைவு பெற்றிருக்கணும், முழுமை அடைந்ததாகவும் இருக்கணும், அத்தோடு அனைத்துமே இருக்கணும்.
ம். ம். சூப்பர்.
எனவே இதை சோதியுங்க.
ம்.
இந்த வருஷம் பல காலத்திற்கான கணக்கு சேமிப்பாக கூடியதுங்கிறத கேட்டிருக்கிறீங்க தானே.
ம். ம்.
பிறகு பல காலத்தினுடைய கணக்குகள் முடிவுக்கு வந்துடும். அதன் பிறகு சிறிது காலமே இருக்கும், அதிக காலம்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அதிக காலத்திற்கான முயற்சி செய்யும் வரிசையில் நீங்க வந்துடுவீங்க.
ம்.
அப்போதுதான் நீண்ட காலத்திற்கு ராஜ்ய பாக்கியத்தை பெறக்கூடிய அதிகாரம் உள்ளவரா ஆயிடுவீங்க.
ம்.
இல்லாட்டினா நீண்ட கால ராஜ்ய பாக்கியம்ங்கிறது மாதிரி குறைந்த காலத்திற்கான ராஜ்ய பாக்கியத்திற்கு உரியவங்களா ஆயிடுவீங்க அப்படிங்கிறாங்க.
Super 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 sister.
ம்.
நல்ல பாபா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சூப்பரான ஒரு பாயிண்ட் சொன்னாரு.
ம்.
தியாகம் செய்யறதுல நான் அப்படின்ட்டு நில்லுங்க அப்படிங்கிறார்.
ம்.
ஆனா இந்த நான் அப்படிங்கிற விஷயம்தான் நிறைய ப்ராப்ளத்தையே உருவாக்குது. இந்த பேரு புகழ், என்ன முன்னுக்கு வைக்கல, என்ன பின்னுக்கு வைக்கிறீங்க,
ஆமா. ம். அதுலதான் நான்ட்டு வந்துடுறாங்க.
அதுதான். ஏன்னா மத்த விஷயங்களை கூட நம்ம இது பண்ணி விட்டுருவாங்க.
ஆமா.
ஆனா இந்த பாபா சேவை அப்படின்னு வரும்போது இந்த நான்கிற விஷயம் அடிக்கடி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும்.
அதுல வந்துரும்.
அதை தியாகம் பண்ணுங்க அப்படிங்கிற.
அதே தியாகம் செய்யறதுல அந்த நானை கொண்டுட்டு வாங்கங்கிறாரு பாபா.
Super super. ஏன்னா அப்படி பாபா ஒரு வாணியில சொல்லியிருப்பாங்க, நீங்க சேவை செய்றீங்க ஓகே, அந்த சேவையை நான் செய்தேன் அப்படிங்கிற விஷயத்த கூட தியாகம் பண்ணுங்க அப்படிங்கிறார்.
ம். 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 பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ம்.
நாங்க ஒரு கருவி அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க, மத்தபடி நான் செய்தேன் அப்படிங்கிற விஷயத்த கூட தியாகம் பண்ணுங்க அப்படிங்கிற.
ம். அப்பதான் உங்க கழுத்துல மணி இது வெற்றி மாலை விழுங்கிறாரு பாபா. தியாகம் பண்ணுனீங்கன்னா தான், அதையும் நீங்க தியாகம் பண்ணுனாதான் உங்களுக்கு வெற்றி மாலை விழும்.
ம். ம்.
அத வந்து அப்பதான் நீங்க பரிஸ்தா ஆக முடியும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
ம்.
Super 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 sister. முடிஞ்சிச்சுங்களா சிஸ்டர்? இல்ல இருக்குங்களா?
முடிஞ்சிருச்சு சிஸ்டர். ம்.
சரி, ஓகே சிஸ்டர்.
ஆ.
ஓகே, ரெண்டு முரலுமே பயங்கரமா இருந்துச்சு இன்னைக்கு.
ம்.
Okay sister.
ஆமா.
Om thank you sister.
Om Shanti sister. Thank you Baba.
Om Shanti, Om Shanti.
ம்.
Thank you Baba.